ALP aanmeegam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ நம்மளுடைய சேனல் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தகவல் வந்து ருத்ராட்சம் பற்றி தான். ரொம்பவே ஒரு அற்புதமான தகவல். நிறைய பேருக்கு ருத்ராட்சம் அணியலாமா, யார் அணியக்கூடாது, யார் யார் அணியலாம், என்ன பலன், ஸோ இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் எல்லாருக்கும் இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் பதில் தான் கொடுக்க வந்திருக்கேன் இந்த பதிவில். ஸோ முதல்ல பார்த்தோன்னா ருத்ராட்சம் அப்படின்னாவே நமக்கு நினைவுக்கு வருவது யார்? சிவபெருமான் தான். ஸோ சிவபக்தர்கள் பார்த்தோன்னா நிறையா பேர் வந்து இந்த ருத்ராட்சத்தை தன்னுடைய உயிர் மூச்சாக வந்து கருதிட்டு அதை வந்து அணிஞ்சு கொண்டுட்டுருக்காங்க. ஸோ ஒன்று கழுத்துலையோ அல்லது கையிலையோ இந்த மாதிரி அணிந்துட்டுருக்காங்க. ஸோ நிஜமாகவே வந்து மனசளவில் சரி குழப்பம் இருந்தாலும் அது வந்து நமக்கு குழப்பம் நீங்கி தெளிவு பெறும். இந்த ருத்ராட்சம் அணிவதனால மனம் மட்டுமல்ல உடல் நலமும் வந்து நன்மை பெறலாம். அதாவது ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிறதுக்கான வாய்ப்பு இந்த ருத்ராட்சம் வழியாக உங்களுக்கு ஏற்படும். ஸோ கழுத்தில் நிறையா பேர் ருத்ராட்சத்தை அணிஞ்சிருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அது எதற்காகனா நீண்ட ஆயுளும் துன்பங்கள் நீங்கி ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கை பெறுவதற்கு தான் கழுத்தில் வந்து இந்த ருத்ராட்சத்தை அணிவது. ஸோ இந்த ருத்ராட்சத்துடைய, அதாவது ருத்ராட்சம்குள்ள மும்மூர்த்திகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். அது யார் யாருன்னா சிவபெருமான், விஷ்ணு பரமாத்மா, பிரம்மா. ஸோ இந்த மும்மூர்த்திகள் மட்டும்தான் இந்த ருத்ராட்சத்தில் வாசம் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ பருவம், அதாவது வயதுக்கு வந்த பெண்கள் வந்து இந்த ருத்ராட்சத்தை கண்டிப்பாக அணியக்கூடாது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா நேர்மாறான விளைவுகள் கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். வயதுக்கு வந்த பெண்ணாக இருந்தீங்கன்னா இந்த ருத்ராட்சத்தை அணியவே கூடாது பருவ பெண்கள். ஸோ அடுத்து பார்த்தோன்னா இந்த ருத்ராட்சத்துக்கு ஒரு பயங்கரமான ஒரு சக்தி ஆற்றல் இருக்குது. என்னன்னு பார்த்தோன்னா மனசை கண்ட்ரோல் பண்ணுறது. ஸோ மனதை வந்து அடக்கி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ருத்ராட்சத்தை அணியலாம். ஒரு சிலர் பார்த்தோன்னா இப்போ ருத்ராட்சத்தை அணிஞ்சதுமே வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் படிப்படியாக தான் உணர முடியும். ஸோ இந்த மாதிரி 2 ஸ்டேஜஸ் இருக்குது. இந்த ருத்ராட்சம் இன்னும் ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆற்றல் இருக்குது இதுக்கு. என்னென்னா நினைவு ஆற்றல் வந்து அதிகரிக்கும். ஸோ யாராவது வந்து மெமரி பவர் அதிகரிக்கணும், படிப்பு சம்மந்தப்பட்டதில் மாணவர்களாக இருந்தீங்கன்னா தாராளமாக வந்து இந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம். ஸோ அடுத்து பார்த்தோன்னா ஸோ இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இந்த ருத்ராட்சத்தில் அடங்கியிருக்கு. தனி சிறப்பான விஷயம் சொல்லலாம். அது என்ன அப்படின்னா மற்ற விதைகள் போல் இது இல்லை. துளசி மாலைகளோ அல்லது ஸ்படிக மாலைகளோ நம்ம வந்து அதில் துளையிட்டு அதன் பிறகு அதை கோர்த்து தான் நம்ம வந்து மாலையாக அதை வந்து அணிய முடியும் இல்லையா? ஸோ ஆனால் இந்த ருத்ராட்சத்தை பார்த்தோன்னா இயற்கையாகவே இறைவன் வந்து ருத்ராட்சத்தில் நடுவில் துளையுடன் தான் வந்து இதை படைச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக தாராளமாக யார் வேணும்னாலும் டக்குன்னு எடுத்து ருத்ராட்சத்தை நம்மளால் அணிந்து கொள்ள முடியும். மொத்தம் பார்த்தோன்னா 38 வகையான ருத்ராட்சங்கள் இருக்குது. ஸோ ஈசன், அதாவது சிவபெருமானுடைய வலது கண்ணிலிருந்து 12 வகையும், இடது கண்ணிலிருந்து 16 வகையும், அதாவது நெற்றி கண்ணிலிருந்து 10 ருத்ராட்சமும் தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ருத்ராட்சத்துடைய முகங்கள் நிறைய இருக்கு இல்லையா? அந்த முகங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு தெய்வத்துக்கு உகந்ததாக கருதப்பட்டுட்டு இருக்கு. இந்த சிறப்பான விஷயம் நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கு. இப்போ அதை பார்க்கலாம், அதை பற்றி. ஸோ இப்போ 1 முகம் இருந்து 5 முகம் வரைக்கும் இருக்கிற ருத்ராட்சம் பார்த்தோம்னா சிவபெருமானுக்கு உரிய ருத்ராட்சங்கள். ஸோ நீங்கள் வந்து சிவபெருமானுக்காக போடணும், ஜாதக ரீதியாக வந்து சிவபெருமானுடைய அருள் கிடைக்கிறதுக்கு இதை போடுங்கன்னு சொன்னாங்கன்னா 1 முதல் 5 முகம் ருத்ராட்சத்தை நீங்கள் தாராளமாக அணியலாம். அடுத்தது பார்த்தோன்னா 2 முகம் உள்ள ருத்ராட்சம். இந்த 2 முகம் உள்ள ருத்ராட்சம் வந்து அர்த்தநாரீஸ்வரருக்கு உரியது. ஸோ தாராளமாக அர்த்தநாரீஸ்வரருக்கு உரிய இந்த 2 முக ருத்ராட்சத்தை யார் யார் அணியணும்னு ஜாதக ரீதியாக பார்த்துட்டு அணிந்து கொள்ளுங்க. அடுத்து இந்த 3 முகம் உள்ளது அக்னிக்கும், 4 முகம் உள்ளது பிரம்மாக்கும், 6 முகம் உள்ளது முருகப்பெருமானுக்கு, 7 முகம் உள்ள ருத்ராட்சம் லக்ஷ்மி தேவிக்கு உரியதா இருக்கு. அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா 8 முகம். 8 முகம் உள்ள ருத்ராட்சம் யாருக்காக? விநாயக பெருமானுக்காக. 9 முக ருத்ராட்சம் வந்து துர்க்கை அம்மனுக்காக. அடுத்து 9 முக ருத்ராட்சம் வந்து விஷ்ணுவிற்காக. 11 முக ருத்ராட்சம் வந்து ஆஞ்சநேயருக்கு. 12 முகம் ருத்ராட்சம் சூரியனுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஒவ்வொரு முக ருத்ராட்சம் வந்து தனி சிறப்பை கொடுத்துட்ருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தோன்னா 13 முக ருத்ராட்சம் இந்திரன், 14 முக ருத்ராட்சம் எந்த ஒரு தேவனுக்குமே இந்த 14 முக ருத்ராட்சம் தான். அடுத்தது 15 முக ருத்ராட்சங்கள் வந்து பசுபதிக்கு. 16 முதல் 38 முகம் உள்ள ருத்ராட்சம் வந்து சதாசிவனுக்கு உரியதாக கருதப்பட்டுருக்கு. ஸோ இந்த ஒவ்வொரு முகம் எந்தெந்த கடவுளுக்கு உரியது அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஸோ உங்களால் ஜாதக ரீதியாக பாக்கியஸ்தானமும் சரி, இஷ்ட தெய்வத்துக்கு ஏற்பையும் சரி, எந்த கடவுள் உங்களுடைய ஜாதகத்தை ஆதிக்கம் அதிகம் செய்யுதோ அதற்குண்டான முகம் ருத்ராட்சம் நீங்கள் அணிஞ்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திக்கலாம். சரி, இப்போ இந்த தகவலை பார்த்தோம். அடுத்தது என்னன்னா, ருத்ராட்சம் அணிறீங்க, உங்கள் தலையில் குடுமி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மணி தான் அணியணும். அதால் குடுமியிலையும் ஒரு மணி அணியணும், கழுத்துலேயும் ஒரு மணி அணியணும். தலையை சுற்றி அணிவராக இருந்தீங்கன்னா 36 மணிகள், அதாவது ருத்ராட்சம் விதைகள் வந்து 36 இருக்கணும். அடுத்தது கையில் கட்டுறீங்க அப்படின்னா 16 ருத்ராட்சம் இருக்கணும் அந்த கயிற்றுல. ஸோ அடுத்து கழுத்தில் அணிவதாக இருந்தீங்கன்னா 32 மணிகள் வந்து இருக்கணும். கையில் வந்து ஜபமாலை போல் வச்சிருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா 27 அல்லது 54 அல்லது 108 ருத்ராட்ச மணிகளை கொண்டதாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு, அதாவது நீங்கள் கையில், தலையில், கழுத்தில் இந்த மாதிரி எங்கே எங்கே நீங்கள் ருத்ராட்சம் எத்தனை போடணுன்றதையும் சொல்லிட்டேன். அதே போல் எந்தெந்த முகம் எந்தெந்த கடவுளுக்குரியதுன்னு சொல்லிட்டேன். இதற்கு மேலே உங்களுக்கு என்ன வேண்டும்? உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதில் உங்களுக்கு எந்த தெய்வத்தோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, நன்மை தரும் என்று கண்டுபிடித்து அதற்குண்டான முக ருத்ராட்சத்தை நீங்கள் அணிஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் பல வெற்றிகளை சந்திக்கலாம். ஸோ இந்த பதிவு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதற்கு முன்னாடி ஏஎல்பி முறையில், பாரம்பரிய முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.